செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியமுள்ள ரஞ்சிதம். பாலியல் வன்கொடுமை குற்றவாளிகளுக்கு தூக்கு தண்டனை விதிக்கும் வகையில் சட்ட திருத்தம் கொண்டு வரப்படும் என்கிறார். பத்து நாட்களில் மரண தண்டனை கிடைக்கும் வகையில் சட்டம் மேற்கு வங்காள முதலமைச்சர் மம்தா பானர்ஜி உறுதி. பாலியல் வன்கொடுமைகளில் ஈடுபடும் குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை என்கிறார் மம்தா பானர்ஜி. போராடி வரும் மருத்துவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாது என்று மம்தா பானர்ஜி உறுதி. அது மாத்திரமல்ல, போராடி வரும் அனைத்து மருத்துவர்களும் தங்களுடைய போராட்டங்களை கைவிட்டு மருத்துவமனைகளில் வேலைக்கு செல்ல வேண்டும் என கேட்டு வருகிறார். பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடும் குற்றவாளிகளுக்கு எதிராக பத்து நாட்களில் தூக்கு தண்டனை கிடைக்கும் வகையில் அடுத்த வாரம் மேற்கு வங்க சட்டசபையில் முடிவெடுக்கப்படும் என்று உறுதியாக கூறுகிறார் மம்தா பானர்ஜி. அடுத்த வாரம் கூடும் சட்டப்பேரவை கூட்டத்தொடரிலேயே மாநில சட்டத்தில் திருத்தம் கொண்டு வரப்படும் என உறுதியாக கூறுகிறார் மம்தா பானர்ஜி. போராடி வரும் மருத்துவர்கள் தங்களது போராட்டத்தை கைவிட்டு மணிக்கு பணிக்கு திரும்ப வேண்டும் என கேட்டு வருகிறார். போராடி வரும் மருத்துவர்களுக்கு எதிராக எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படாது எனவும் அவர் உறுதியளித்துள்ளார். மேற்கு வங்கத்தில் பாஜக சார்பில் இன்று பந்த் நடைபெறும் நிலையில் இன்று மம்தா பானர்ஜி அறிவிப்பு. இது மாத்திரமன்றி இன்று மரணித்த வைத்தியருக்காக இன்றைய தினத்தினை அர்ப்பணிப்பதாகவும் மம்தா பானர்ஜி கூறியுள்ளார். இது மாத்திரமல்ல, மாணவர் அமைப்பொன்றில் பேசும்போது கூட பத்து நாட்களில் நான் மரண தண்டனை கிடைக்கும் விதத்தில் சட்டத்தை மாற்றி அமைப்பேன் என உறுதி கூறுகிறார். அது மாத்திரமல்ல, இந்த கொலைக்காக நாங்கள் நீதி கேட்டு போராடுகின்றோம். ஆனால் பாஜகவோ முழு கடையடைப்புக்கு எங்களை அழைப்பு விடுக்கிறது.
நீதி கிடைக்க வேண்டும் என்று போராடுவது பாஜகவின் நிலை அல்ல, மாறாக மேற்கு வங்கத்துக்கு களங்கம் விளைவிக்கவே அவர்கள் துடிக்கிறார்கள் என்று மம்தா பானர்ஜி கூறுகிறார். அத்தோடு அவர்கள் மம்தா பானர்ஜி ராஜினாமா செய்ய வேண்டும் என்று கோரி வருகின்றார்கள். இவ்வாறான நிகழ்வுகள் அவர்களின் மாநிலங்களில் நடைபெறும் போது நாங்கள் ஒரு நாளும் யாரையும் விலகச் சொல்லி கூறியதில்லை என்கிறார் மம்தா பானர்ஜி. அடுத்த வாரம் கூடும் சட்டப்பேரவை கூட்டத்தொடரிலே மாநில கூட்டத்தில் மாற்றம் ஏற்படும் என உறுதியாக கூறுகிறார் மம்தா பானர்ஜி. கொண்டு வருவோம் என மம்தா பானர்ஜி கூறியுள்ளார். அது மாத்திரமின்றி பத்து நாட்களில் மரண தண்டனை கிடைக்கும் வகையில் செய்வோம் என்றும் அந்த மசோதாவை நாங்கள் ஆளுநருக்கு அனுப்பி வைப்போம் என்றும் ஆளுநர் எந்த விதமான சாக்கு போக்கும் சொல்லாமல் அதில் கையிடல் வேண்டும் எனவும் மம்தா பானர்ஜி கூறியுள்ளார். மம்தா பானர்ஜி இவ்வாறு கூறியிருந்தாலும் இவற்றை சற்று யோசிக்கத்தான் வேண்டும். காரணம், எந்தவிதமான குற்றங்கள் நடைபெற்றாலும் அவற்றுக்கான சாட்சியங்கள் அனைத்தையும் தேடி திரட்டி அதனை நீதிமன்றத்தில் ஒப்படைக்கும் வரைதான் மாநிலத்தின் கடமையாக உள்ளது. அதற்கு பிறகு நடப்பன அனைத்தும் நீதிமன்றத்தோடு வேலையாக இருக்கிறது. எனவே இது சாத்தியமா என்பது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இது சம்பந்தமாக பலர் பலவிதமான கேள்விகளை எழுப்புகின்றார்கள். எதுவாக இருந்தாலும் பொறுத்திருந்து பார்ப்போம். பத்து நாட்களில் மரண தண்டனை கிடைக்கும் வகையில் சட்டம் மேற்கொள்ளப்படும் என முதலமைச்சர் மம்தா பானர்ஜி உறுதியாக கூறியுள்ளார். துல்லியமாக செய்திகளை அறிந்து கொள்வதற்கு சாந்தி செய்திகளை கேளுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.